ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நெத்திலி கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கிக்கிட்டேன். அதை அரைச்சியும் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வேறு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கரு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சதை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சு வச்ச சாந்தை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ புளி கரைசலும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதுதான் முக்கியமாக மீன் குழம்புக்கு தேவைப்படும். இப்போ ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக ம மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அந்த சாந்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொதித்து நல்லா கொதித்ததும் நம்ம சுடுதண்ணி போட்டு கழுவி வச்ச மீனை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து முடிச்சிருச்சு. அவ்வளோதான், மீன் குழம்பு வந்து ரெடி. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.